Welcome to C C L channel. நான் அப்படியே வாக்கிங் வந்துக்கிட்டு இருந்தேன். இங்கே வாக்கிங் வரும்போது பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் மழை பெஞ்சிருந்துச்சு. ஸோ மழை பெஞ்சிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய வந்து நான் போகிற வழியில் வந்து நிறைய நத்தையெல்லாம் கிராஸ் ஆணுச்சு. பார்த்தா அவ்வளோ நத்தைங்க இருக்குது. பார்த்தா மழை பெஞ்சிருந்தா இந்த சைடில் அவ்வளோ நத்தைகள் அங்கேயும் இங்கேயும் கிராஸ் பண்ணுது. சரி, அதுதான் ஒரு சில நத்தைங்கள்லாம் உங்களுக்கு நான் வீடியோவாக காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ நத்தை இருக்குது பாருங்கள். இங்கே இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ரோட்டில் கிராஸ் பண்ணிகிட்ருக்கு. எவ்வளோ அழகாக மூவ் ஆகுது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி மூவ் ஆகுதுன்னு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நத்தை. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நத்தை ஏதோ செடியை சாப்பிட்டுட்டு இருக்குது. இப்படி தான் எல்லாம் போகிற வழியில் வந்து இந்த நத்தைகள் இருக்கிறது. அப்புறம் யாருக்கிட்டையாவது மிதி வாங்கிட்டு அப்படியே இறந்துடுறது. இங்கே பாருங்கள், எல்லாமே அப்படியே கிராஸ் பண்ணுது. இந்த சைடில் இருக்கிற புல்லுலேருந்து இந்த சைடில் இருக்கிற புல்லுக்கு வந்து அப்படியே எல்லாமே கிராஸ் ஆகுது நத்தை. ஸோ இதாங்க உங்களுக்கு காமிக்கலான் இருந்தேன். நிறைய நத்தைகள் இருந்துச்சா, சரி இது ஒரு வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு தான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த நத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்துருச்சு, ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.